Hello, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு கண்ணீரோட கதையை நான் கொண்டு வர போறேன் உங்களுக்கு. ஆமா, ஆயிரம் டன்னன் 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 டன் கண்ணீர்களுக்கு நடுவுல இந்த மதில். இது ஒரு சாதாரண மதிலா நாங்க பாக்குறோம். ஆனா இந்த மதில்களுக்கு இடையில எத்தனை கண்ணீர் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க வரலாறு போய் புரட்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா தெரியும். நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்ல ஜெர்மன் வந்து ரெண்டா பிரிக்கப்படுது, நாலா பிரிக்கப்படுது. அந்த நாலுல இந்த ரெண்டு அஹ், ரெண்டா பிரிக்கப்பட்டது தான் ஈஸ்ட் ஜெர்மன், வெஸ்ட் ஜெர்மன். இதான் அஹ், நமக்கு வந்து ஒரு வந்து என்ன சொல்றது, ஒரு கருப்பு ஒரு இருண்ட காலங்களுக்குள்ள வந்தது. ஆம், இந்த மதில வச்சு பாருங்க, அந்த பக்கம் இந்த பக்கம். இப்போ நாங்க இந்த மதில்களுக்கு இடையில அஹ், மதிலை தாண்டி இருக்கோம். வெஸ்ட் ஈஸ்டர்ன் ஜெர்மன் பிரிச்சிருக்காங்க, வெஸ்டும் ஈஸ்டர்னும் ஈஸ்டர்னுமா. பாருங்க, வெஸ்ட் Berlin, ஆஸ்ட் Berlin, இது ரெண்டுக்கு இடையில இருக்கிற மதில் பாருங்க. இந்த மதில்களுக்கு இடையில எத்தனையோ கண்ணீர் கதைகள் இருக்கு. ஆஹ் குடும்பங்கள் பிரிக்கப்படுது, ஆம், பிள்ளைங்க பிரிக்கப்படுறாங்க, நண்பர்கள் பிரிக்கப்படுறாங்க, காதலர்கள் பிரிக்கப்படுறாங்க, எத்தனையோ பேரு சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாமே பிரிக்கப்பட்டு இந்த மதில்களுக்கு இடையில அந்த பக்கம் இந்த பக்கம் இருந்து கண்ணீர் விட்ட கதைகள் எத்தனையோ ஏராளம் ஏராளம். அதுக்கிடையில ஆஹ் நிலத்துக்கு அடியில சுரங்க பாதையில பாதையை போட்டாவது இந்த பக்கம் சொந்தங்களுக்குள்ள வந்துடலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்ச எல்லாரும் நிறைய பேர், ஆஹ் எத்தனையோ இறந்து போன ஜனங்கள், எண்ணிக்கை இல்லாத ஜனங்கள். ஆஹ் ஒரு சின்ன மதிலா நாங்க பாக்குறோம். ஆனா அந்த மதில்களுக்கு இடையில எத்தனையோ கண்ணீர்கள் புதைக்கப்பட்டிருக்கு. ஆம், இது நீங்க வரலாறுல போய் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா தெரியும். இந்த இடத்த நாங்க விசிட் பண்ண இன்னைக்கு வந்திருக்கிறோம். ஆஹ் ரொம்ப கஷ்டமா இருந்தது இது பார்க்கும்போது.
But I said, don't worry, I'm gonna repaint it and put back on the East Side Gallery exactly what I had done before.
ஆஹ் இதுல ஒவ்வொரு அஹ், தூண்கள் வச்சு அதுல ஒவ்வொரு எல்லா காரண காரியங்கள் எல்லா விஷயங்களையுமே எத்தனை பேர் இறந்தாங்க, என்ன நடந்துச்சு, எல்லா காரியங்களுமே இதுல வந்து play பண்ணி ஆஹ் இந்த வால்ல சொல்றதுக்கு ஒரு இன்ஃபர்மேட்டிவா நான் வச்சிருக்காங்க.
So I had painted this abstract painting. I took lots of photographs of it, and I um, said that this was for the people of Denver, Colorado. And I and then I repainted it, and I tried to recreate not only the painting, but the feeling of the painting.
ஆஹ் நல்லா இருக்கு. ஆஹ் Berlin வந்தீங்க visit பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னா அழகழகான இடங்கள் மாத்திரம் இல்ல, இந்த மாதிரி கண்ணீர் புதைந்த இடங்கள் கூட ஆஹ் நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
And I think that I accomplished that. I
actually இந்த வால் வந்து ஒரு நைன்டீன் நைன்டி ஒன்ல தான் ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ணி அந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு பக்கமுமே சேர் சேர்ந்து ஆஹ் ஜனங்கள் எல்லாமே சந்தோஷமா ஆஹ் இருக்கிறத நாங்க பார்க்குறோம். இப்ப இப்ப எல்லாரும் வாராங்க போறாங்க, ஆஹ் எல்லாரும் சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் அந்த காலங்கள்ல நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல இருந்து ஈஸ்ட் வெஸ்ட்னு சொல்லி இந்த பெர்லினை பிரித்து அந்த ஹிட்லரோட காலங்களில் இந்த மக்களோட மனசுல எவ்வளோ ஒரு கஷ்டமான நிலைமைகளை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த பிரிவோட துயரங்கள் தெரியும். எத்தனையோ ஃபேமிலிஸ் இந்த காலகட்டங்களில் ஃபேமிலிஸ் பக்கத்தில் இருந்தால் கூட அவங்களோட அருமை தெரியாமல், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் ஃபோன்லேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறவங்களுக்காக ஆக்சுவலி இந்த மதிலை பார்த்தாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், சந்திக்கலாம், தொடரலாம். பாய். ஆக்சுவலி இந்த ஜெர்மன் வாலில் பாருங்க, இப்போ நிறைய பெயிண்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. இது ஓப்பன் பண்ணின நேரத்தில் நைன்டீன் எயிட்டி நைனில் ஒரு ஹாஃப் வே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த ஓப்பன் பண்ண நேரத்தில் எத்தனையோ கண்ட்ரீஸில் இருந்த மக்களோட மனசில் இருக்கிற விஷயங்கள், அவங்களோட மனநிலை எப்படி இருந்தது அப்படின்றத பார்க்கறது காணிக்கிறதுக்காக வேண்டி thoughts are like traces of words are never. அவங்க எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையில எத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க, எத்தனையோ பேர் ஏஞ்சல்ஸாக மாறி இருக்காங்க. ஆக்சுவலி எத்தனையோ பிரார்த்தனைகள், எத்தனையோ பேரோட ஜெபங்கள் தான் இந்த கேட்கப்பட்டிருக்குது இந்த இடங்கள்ல. எத்தனையோ பேர். இதுல நிறைய பெயிண்டிங்ஸ் இருக்கு. இந்த வால் ஃபுல்லாக நீட்டத்துக்கும் பெயிண்டிங்ஸ். இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாமே அவங்களோட மன உணர்வுகளை காணிக்குது. நீங்க வந்தீங்கன்னு சொல்லி சொன்னா இது ஒவ்வொரு பெயிண்டிங்ஸும் அவங்களோட ஒவ்வொருத்தரோட மன உணர்வுகளை காணிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ரொம்ப கஷ்டமா இருந்தது இந்த வால் பார்க்கும் போது. ஆஹ் ஆமா, ரொம்ப கஷ்டமா இருந்தது.
Ma questo muro era quello che poi.
பாருங்க, அந்த பக்கம் ஒரு இருக்கப்பட்ட நிலைமை, இந்த பக்கம் சங்கிலிகளால கட்டப்பட்ட ஒரு சமாதான புறா. அவங்களோட மனநிலைமைகள் எந்த மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. கண்ணீரோட இருக்கிற ஆஹ் பிள்ளைங்க, ஆஹ் பெண்கள் மாத்திரம் இல்லை, எல்லாமே ஜனங்கள் ஃபுல்லாவே எல்லாருமே கண்ணீரோட தான் இருந்திருக்காங்க அந்த காலகட்டங்கள்ல. ஆஹ் ஓப்பன் செய்த நேரத்துல அவங்க வந்து இது வந்து ஃபுல் ரொம்ப ஸ்ட்ரிக்டா வச்சிருந்திருக்காங்க. இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் வரக்கூடாது, இந்த வால்ல இருந்து நைட்ல கதைப்பாங்களாம், ஆஹ் இந்த பக்கம் அந்த பக்கம் இருந்து. அப்ப எப்படி அவங்களோட நிலைமைகள் இருந்திருக்கும், அவங்கள சைக்காலஜிக்கலா எப்படி ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கண்ணீர் நிறைந்த கதைகள், கண்ணீர்கள் இந்த புதை இந்த மதில்களுக்குள்ள புதைக்கப்பட்டிருக்கு. எத்தனையோ கண்ணீர், எத்தனையோ பேரோட கண்ணீர் புதைக்கப்பட்டிருக்கு.